ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என் பொண்ணு தான் சமைக்கிறேன்னு சொன்னால். ஸோ chappathi க்கு ஏதோ sidedish செய்ய போகிறேன்னு சொன்னால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, kathirikai யை அடுப்பில் நல்லா சுட்டு எடுத்துகிட்டு மேலே உள்ள தோலெல்லாம் உரித்து எடுத்துகிட்டு அந்த சதையை நல்லா மசிச்சுக்கிட்டா அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து பிசைஞ்சு வச்சுக்கிட்டா. ஸ்டவ்வை பற்ற வச்சு கடாயை வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றின பிறகு தட்டுன சின்ன துண்டு இஞ்சி, பொடிசாக நறுக்கின பூண்டு சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. பொடிசாக நறுக்கின பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. வதக்கின பிறகு ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம kathirikaiயில் உப்பு சேர்த்துருக்கிறனால கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஹாஃப் ஸ்பூன் வந்து மிளகுத்தூள், ஹாஃப் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கால் டீஸ்பூன் வந்து கரம் மசாலா பவுடர், பொடிசாக நறுக்கின தக்காளி சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ இதை பார்க்கும்போது இப்போயே சாப்பிடணும் போல இருக்குது, அவ்வளோ spicy யாக இருக்குது. ஸோ எல்லாம் வதங்கின பிறகு நம்ம மசிச்சு வச்சிருக்கிற kathirikaiயை சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விட்டலாம். ஏன்னா ஏற்கனவே எல்லாமே நல்லா வெந்து வதங்கினதான். ஸோ கொஞ்சமாக நம்ம கிளறி விட்ட பிறகு ஃபைனலாக கொத்தமல்லி தூவி சேர்த்துக்கலாம். ஸோ எப்பொழுதுமே நம்ம chappathi க்கு குருமா அது மாதிரி தான் செய்கிறோம். ஸோ ஒரு தடவை இந்த sutta kathirikaithokku செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும், spicy யாக.